வணக்கம். தளபதி விஜய் அவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். கட்சி தொடங்கி ஓர் ஆண்டிற்குள் இடைத்தேர்தல் வந்துவிட்டது. ஈரோடு இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும், இதனால் முதல் முறை இடைத்தேர்தலில் சந்தித்து சட்டப்பேரவைக்குள் செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பலரும் விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியாது, அவர் வெத்துவேட்டு என்று ஆளும் கட்சியான திமுக விமர்சனம் செய்து வரக்கூடிய நிலையில், முதல் அடியே தற்பொழுது மரண அடியாக இருக்கக்கூடிய வகையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தால். இதனால் முதலாவதாக வேட்புமனு தாக்கலை விஜய் அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளதாகவும், பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளதாகவும், இதனால் இடைத்தேர்தலில் களத்தில் இறங்கினால் நிச்சயம் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றியடைந்தால் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பும், ஆளும் கட்சிக்கு படுதோல்வி அடையக்கூடிய வகையிலும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேரிழப்பாக இந்த இடைத்தேர்தலில் விஜய் அவர்களது வேட்புமனு தாக்கல் அமையும் என்றும் கூறப்படுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.